Hello friends, welcome to my channel Happy Family Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புழுங்கல் அரிசி வச்சு எப்படி முறுக்கு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 5 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ண இட்லி அரிசியாக எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். எந்த திரி திரியாக எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா மை மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்முருவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. கரெக்டாக பதத்துக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதுவும் கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துக்கோங்க. நம்ம உளுந்தும் பொட்டுக்கடலையும் வறுத்ததுக்கப்புறம் இந்த இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கருப்பாயிடக்கூடாது. பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஜல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 டைம் இதே மாதிரி மிக்சியில் போட்டு போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவில் இந்த உளுந்த மாவை சலிச்சு வச்சுருக்க உளுந்த மாவை சேர்த்து நல்லா பிசையணும். உப்பு மாவு ஆட்டும் போதே போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டதை எடுக்க மறந்துட்டேன். ஓமம் 1 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு இந்த மாதிரி டைட்டாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிங்க. லைட்டாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியமாக இருந்தால் புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக லைட்டாக தண்ணி தெளித்து, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிடிச்சோன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நான் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டிலேயோ இல்லை ஒரு தட்டுலேயோ புழிஞ்சு மாவு ஒவ்வொரு முறுக்காக புழிஞ்சு நல்லா கொதிக்கிற எண்ணெயில் சேர்த்து 2 பக்கமும் பொரித்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் தான் பொரிக்கணும், லோ ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் தான் வச்சு எல்லா மாவையும் இதே மாதிரி பொரித்து எடுக்கணும். ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியில் அப்படியே பின்னாடி புழிஞ்சு புழிஞ்சு சேர்த்திங்கன்னா ஈஸியாக சேர்த்துடலாம். கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். எல்லா மாவையும் இதே மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய தீபாவளி பலகாரம் ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். டைம் இருந்தால் பாருங்கள், செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு எல்லாத்தையும் இதே மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வெந்து வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா திருப்பி விட்டு நல்லா பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் முறுக்கை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முறுக்கு ரெடி. இதே மாதிரி எல்லா மாவையும் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா புழுங்கல் அரிசி முறுக்கு ரெடி. இதை இட்லி அரிசிலையும் செய்யலாம், ரேஷன் அரிசிலையும் இதே மாதிரி ஊற வச்சு செய்யலாம். உங்களோட விருப்பம்தான். எல்லா மாவையும் இதே மாதிரி செஞ்சோன்னா நம்மளோட முறுக்கு ரெடி. Thanks for வாட்சிங். Subscribe my channel.